குன்றத்தூரில் அதிமுக பூத் கமிட்டி ஆலோசனைக் கூட்டம். காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் குன்றத்தூர் ஒன்றிய அதிமுக சார்பில் குன்றத்தூர் நகர கழகம், மாங்காடு நகர கழகம் அதிமுக நிர்வாகிகள் பூத் கமிட்டி ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. குன்றத்தூர் ஒன்றிய அதிமுக கழக செயலாளர் ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி முன்னாள் எம்எல்ஏ மதனந்தபுரம் கே. பழனி தலைமையில் நடைபெற்ற பூத் கமிட்டி ஆலோசனைக் கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளர்களாக அதிமுக கழக அமைப்பு செயலாளர், காஞ்சி மாவட்ட தேர்தல் பணி பொறுப்பாளர் வைகை செல்வன், காஞ்சி மாவட்ட அதிமுக கழக செயலாளர் முன்னாள் அமைச்சர் வி. சோமசுந்தரம், மாநில எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளர் காஞ்சி பன்னீர்செல்வம் ஆகியோர் கலந்து கொண்டு மாங்காடு நகரம், குன்றத்தூர் நகரத்தில் உள்ள வாக்குச்சாவடி மையம் வாரியாக பூத் கமிட்டி நிர்வாகிகளை நியமித்து நியமிக்கப்பட்ட பூத் கமிட்டி நிர்வாகிகளுக்கு ஆலோசனை வழங்கி நியமனம் கடிதம் வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் காஞ்சி மாவட்ட கழக துணை செயலாளர்கள் எஸ்.எம். சுந்தர்ராஜன், போந்தூர் செந்தில்ராஜன், குன்றத்தூர் நகர அதிமுக செயலாளர் அலெக்சாண்டர், மாங்காடு நகர செயலாளர் பிரேம்சேகர், பொதுக்குழு உறுப்பினர் ராஜமாணிக்கம், மாவட்ட பிரதிநிதி படப்பை மாரி, படப்பை மோகன்ராஜ், குன்றத்தூர் ஒன்றிய எம்ஜிஆர் மன்ற செயலாளர் சுந்தரம், தகவல் தொழில்நுட்ப அணி துணை செயலாளர் முனு ஆதி, ஒரத்தூர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் NTS Sundar, Oragadam ஊராட்சி மன்ற தலைவர் டாக்டர் பாண்டியன், படப்பை வழக்கறிஞர் ராஜேந்திரன், படப்பை குப்புசாமி, பழந்தண்டலம் வழக்கறிஞர் சிவசங்கரன், காவனூர் வெங்கடேசன், பூந்தண்டலம் ஊராட்சி மன்ற தலைவர் பிரகாஷ், குன்றத்தூர் வேலன், சேகர், மாங்காடு பரத்ராஜ் உட்பட மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர, வார்டு கிளை அதிமுக நிர்வாகிகள், மகளிர் அணியினர், தொண்டர்கள் பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சி ஏற்பாட்டினை குன்றத்தூர் ஒன்றிய அதிமுக கழக செயலாளரும் முன்னாள் ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி எம்எல்ஏ மதனந்தபுரம் கே. பழனி அவர்கள் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருந்தார். கூட்டத்திற்கு வந்திருந்த அனைவருக்கும் மதியம் அசைவ உணவு விருந்து வழங்கப்பட்டது.